அம்மா, ஒர்க்குக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேம்மா.
ஓகேப்பா, பார்த்து போயிட்டு வா.
சரிப்பா, ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. அம்மா, டீ ஒன்று போடுமா. ஓ, நம்ம கோவளத்தில் டிஎம்கே கிரிக்கெட் ஃபெஸ்டிவல் நடக்க போதா? ஆஹா, கிரவுண்டு செட்டப்லாம் செம்மையாக சூப்பராக போயிட்டுருக்கு, நல்லா பண்ணிட்டு இருக்காங்க.
என்னப்பா வரும்போதே ஏதோ புலம்பிக்கிட்டே வர?
இல்லைப்பா, நம்ம கோவளத்தில் பெரிய அளவில் டிஎம்கே கிரிக்கெட் ஃபெஸ்டிவல் நடத்துகிறாங்க. நான் வேலை வேலைன்னு போயினே இருக்கிறேன். இந்த ஒரு மாதம் எனக்காக கிரிக்கெட் விளையாட போகிறேன். நீ என்ன நினைக்கிற?
அதெல்லாம் ஓகே, மேட்ச் எப்போ?
மே நாலு டிஎம்கே கிரிக்கெட் ஃபெஸ்டிவல், அதில் நான் கலந்துக்க போகிறேன். நீங்களும் வாங்க, களத்தில் சந்திக்கலாம்.